Vinod Paramayogiயின் பணிவான வணக்கங்கள். உயிர் வாழ்வதற்கான வீச்சு வலையும் உயிரை பாதுகாப்பதற்கான யோகக்கலையும் கற்றுத்தருவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம யோகா ஏதாவது ஒரு யோகா செஞ்சுக்கலாம். உயிர் வாழணும், நமக்கான உணவு தேவை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கைத்தொழிலை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மேன்மை பெறலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்க்கக்கூடியது பாடம் இர மூன்று, வீச்சு வலை எங்கெங்கு வீசலாம் அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். வீச்சு வலை எங்கெங்கு நம்ம த்ரோ பண்ணலாம், எங்கெங்கெல்லாம் வீசலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. சார் இது கூடமா சார் தெரியாது, வீச்சு வலையை தூக்கி என்ன சார் வீட்டு உள்ளே சார் வாட்டணும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்கறதுக்கு மனம் கொஞ்சம் கேட்கலாம் இல்லையா? ஏன்னா நம்மளும் நார்மலான மனிதர்கள் தானே, கண்டிப்பாக அதெல்லாம் தோணும் கேட்கணுன்னு. தயவுசெய்து அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியே வாங்க. அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்து நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிங்க. உங்களுடைய வேலைகளை நீங்கள் உள்வாங்கிட்டு போய்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப மேன்மை பெறும். அதாவது வீச்சு வலையை எங்கெங்கெல்லாம் வாட்டலாம், எங்கெங்கெல்லாம் வீசலாம் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்துட்டு நீர்நிலைகள், குளம், குட்டைகள், ஏரிகள், கம்மாய்கள் இதெல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க, இருந்தது. அதில் வந்துட்டு மீன் வலை போட்டு மீன் பிடிச்சாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கம்மாயை காணா, ஏரியை காணா, ஆற்றை காணா அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி தான் எங்கள் ஊர்லேயுமே ஒரு ஏரியில் இருக்கக்கூடிய மண்ணை பூரா அளவே தண்ணியே அங்கே நிற்க மாட்டேங்குது. ஸோ அங்கெல்லாம் வந்து வீச்சு வலையெல்லாம் வீசவும் முடியாது. ஏன்னா ஒரே வாரத்தில் தண்ணி உள்வாங்கிடும். நீங்கள் மணலை அள்ள அள்ள என்ன ஆகிடும் அப்படின்னாக்கா தண்ணி நிற்கிறது சுத்தமாக இருக்காது. தண்ணி நின்னா தானே மீன் வரும். தண்ணியே நிற்காத போது எப்படி மீன் வரும்? அப்புறம் எப்படி அங்கே தொழில் உற்பத்தி ஆகும்? அப்போ எப்படி வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? நீங்கள் இப்போ வந்து குலத்தொழில் இருந்தது அந்த காலத்தில். வேலை வாய்ப்பு இல்லாதவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னாக்கா, ஏதோ வாழ்வாதாரத்துக்கு ஏரி குளங்கள் இருக்கும், அங்கே மீன் பிடிச்சி அவங்களோட வாழ்வாதாரத்தை போய்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எதுவுமே இல்லாத போது, நீர்நிலைகளே இல்லாத போதோ, அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வேலை இல்லாத போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் சில பசங்க ரொம்ப சோம்பேறியாக இருக்கணும்னு திருடுறதுக்கு, பொய் சொல்கிறதுக்கு, கொள்ளை அடிக்கிறதுக்கு, கொலை பண்ணுறதுக்கு முற்படுறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே நம்ம தான். நம்ம தான் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, நீர்நிலைகளை பாதுகாக்காமல் அதை அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டோம். முடிஞ்சால் பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீர்நிலையை பாதுகாத்தீங்கன்னா அதில் நிறைய உயிரினங்கள் உயிர் வாழும். அந்த உயிரினங்கள் உயிர் வாழுச்சுன்னா நீங்கள் உயிர் வாழலாம். அதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொண்டு வரோம், நீங்களும் மேற்கொள்வீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். இப்போது அந்த நீர்நிலைகள், ஆறு, குளம், குட்டைகள் இருக்கிற இடத்துக்கு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். அதில் நீங்கள் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து குப்பைகளையும் அந்த நீர்நிலையிலே கொட்டிட்டீங்க அப்படின்னாக்கா, அது உள்ளே இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய மீன்கள் எல்லாமே என்ன ஆகிடும் அப்படின்னா, அது மாசுபட்டு அந்த மீன்கள் இறக்க ஆரம்பிச்சிடும். அப்பயும் நீங்கள் வீசு வலையை அந்த இடத்துல பயன்படுத்தவே முடியாது. நான் சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் வீச்சு வலையை வீட்டில் தான் பயன்படுத்துகிற சூழல் ஏற்படும். இப்படி ஒரு பொருள் இருந்ததுன்றதே இன்னும் கொஞ்ச நாளில் மறைகிறதுக்கு சூழல் ஏற்பட்டுடும். அப்போது நீர்நிலைகள் இருந்தால் நம்மளுடைய பாரம்பரிய கலையான வீச்சு வலையை நம்ம மேன்மைப்படுத்தலாம். இப்போ நான் மேன்மைப்படுத்துறதுக்கு காரணம் கடவுள் எனக்கான ஒரு அருள் கொடுத்துருக்காரு. ஐயா நீ வந்துட்டு இந்த வீச்சு வலையை மேன்மைப்படுத்தணும் அப்படின்றத எனக்கு இட்ட கட்டளையை நான் நிறைவேற்றிக்கிட்டு வரேன். ஸோ அப்போ வீச்சு வலை எனக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது, எனக்கான வாழ்வாதாரத்தை மேம்படுத்துது, என்ன இந்த உலகத்துக்கு தெளிவுபடுத்த காட்டும் பொழுது அந்த தொழிலை நம்ம மேன்மைப்படுத்தி ஆகணும். இந்த தொழிலை நம்பி பல குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த காலத்தில் முதல் வீச்சு வலை கடல் பக்கத்தில் வாட்டியிருந்தாலும் அதிகப்படியாக பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டெல்டா மாவட்டங்களில் நீர்நிலைகளில் நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது குளம், குட்டைகள், ஏரிகளை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடலில் இப்போ அதிகப்படியாக இப்போ கடலில் புறங்கடல் வாட்டுது, ஓரத்தில் கடலில் வாட்டுவாங்க. கட்டு மரத்தெல்லாம் இப்போ யார் அதிகப்படியாக வலை வாட்டுறதுல கொஞ்சமாக பேர் தான் வலை வீசுகிறாங்க. அதுபோல் தான் கொண்டை வலை, மணி வலை, இழுப்பு வலை அப்படின்னு போட்டு ஒரே வழியாக ஆற்றை என்ன பண்ணுறோம், கடலையும் ஆறையும் சேரி மொத்தமாக சேத்தோட வாரி வந்து வீட்டில் வெளியே கொட்டிடுறோம். கடலில் எந்த ஒரு கனிமமும் இல்லாமல் போயிடுது. அதுக்காக தான் தடைகாலங்கள் வைக்கிறாங்க. இந்தந்த பொருட்களை இந்த வலையை பயன்படுத்தக்கூடாதுன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அந்த காலத்தில் விசிறு வலை பயன்படுத்துறது என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான மீன்களை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு மீதி மீன்களை தண்ணியிலே விட்டோம்னா தண்ணியிலே உயிர் வாழ்ந்துடும். மற்ற வலை மாரி நம்ம விட்டுட்டே போயிட்டோம் அப்படின்னாக்கா மீன் அதில் மாட்டி இறந்து போயிடும். நீங்கள் மறுநாள் வந்து எடுக்கும்போது அந்த மீன் வீணாக போயிடும். அந்த மீனை எடுத்து நீங்கள் சமைக்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது, மற்றவங்களுக்கு விற்பனை பண்ணவும் முடியாது. அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணிடுறாங்கன்னா, வீச்சு வலை பயன்படுத்தும் பொழுது அதில் மீன் மாற்ற மீனை எடுத்துகிட்டு தேவையில்லாத மீன்களை தண்ணியில் நீர்நிலையில் விடும்பொழுது அந்த நீருக்கு மறுபடியும் மீன்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. அந்த மீன்கள் அடுத்து அடுத்து அடுத்த சங்கதிகளுக்கு பயன் தரக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம பயன்படுத்துகிற குப்பைகள் எல்லாத்தையுமே நீரில் கொட்டவே அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் உள்ளே இறங்கும்போது அந்த மீன்களால் சுவாசிக்க முடியாமல், அந்த மீன்களால் வாழ முடியாமல் மீன்கள் நிறைய எண்ணிக்கைகளான அதோட அழிவுகளை நம்ம பார்க்குறோம். நிறைய மீனுடைய இனங்கள் இல்லாததையுமே நம்ம பேச பேசியிருக்கோம். நிறைய மீன்கள் இனங்கள் இல்லை. எங்கள் ஊரில் இப்போ நான் புதுச்சேரியில் இருக்கேன் அப்படின்னா எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஐரை மீன் அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த சின்ன சைஸு அதெல்லாம் இல்லை. அது இல்லாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது வீச்சு வலையிலே படாது, அந்த மீன் கிடைக்காது. அது மணல் பகுதியில் அதிகப்படியாக இனப்பெருக்கம் பண்ணி வாழும். மணலெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் சேராகும்போது அந்த மீன்கள் அதில் உள்ள உற்பத்தி பண்ணுறதுக்கோ இல்லை, அது இனப்பெருக்கம் பண்ணுறதுக்கோ இல்லை. இன்றைக்கி அதோடைய விலைகள் வந்து மற்ற மாநிலங்களில் அதுக்கு விலை அதிக விலை கூட்டி இப்போ விற்பனை பண்ணுறாங்க. அதை செயற்கை முறையில் வளர்க்கவும் மேற்படுறாங்க. ஸோ அது மாதிரி நம்ம எல்லாமே இயற்கையாக வந்த பொருளை அழிச்சிட்டு செயற்கையாக நம்ம உருவாக்குற ஒரு சூழலுக்கு வந்துட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று நீர் மாசுபாடு, ஒன்று நீரில் இருக்கக்கூடிய மண்ணை அள்ளுறது, இன்னொன்று என்னன்னாக்கா ஆற்றை வந்து ஆறு ஏரிலாம் நம்ம நிறைய வீடாக கட்டுறது, இது மாதிரியான சூழல்கள் மாறிடுச்சு. ஸோ இதெல்லாம் மாறினால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு கலையை வந்து அழியிற தருவாய்க்கு போகுது. ஒரு வீச்சு வலைன்ற ஒரு ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய கலை வந்து அழியுது. பாரம்பரிய கலைனா இந்த கலையை நம்ம பயன்படுத்தி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சும்மா ஒரு ஷோவுக்காக பயன்படுத்துறதில்ல. இந்த கலையை பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் வீட்டில் வறுமை இல்லாமல் வாழலாம். சாப்பாடு எப்பயுமே உங்கள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் மீன் பிடிக்க போனீங்கன்னா குறைந்தது நூறுலேருந்து ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இது சம்பாதிச்சிங்கன்னா உங்களை உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பங்கள் உயிர் வாழும். ஸோ இது இல்லாமல் இந்த பாரம்பரிய ஒரு கலையை நீங்கள் அழிச்சிட்டீங்க அப்படின்னா, உணவு தரக்கூடிய ஒரு கலையை அழிச்சிட்டீங்க அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் வேலை இல்லாமல் திண்டாடிக்கிட்டே வர வேண்டியதான். எல்லாருமே இன்ஜினியர் டாக்டர் இன்ஜினியர் டாக்டர் அப்படியே நீங்கள் படிச்சுக்கிட்டே போயிடுங்க. நாளைக்கு ஒரு காலகட்டத்துக்கு டாக்டருக்கு அதிகப்படியாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் யார் பேஷண்ட்டாக வருவாங்க? இன்ஜினியர் அதிகப்படியாக ஆகிட்டாக்கா யார் வேலை செய்வாங்க அப்படின்றத நீங்கள் யாரும் யோசிக்கிறதே இல்லை. தயவு செய்து அதை யோசிங்க. என்னென்னலாம் விட்டு போயிருக்கு உலகத்தில், நம்ம என்னெல்லாம் மறைய மறையப்பட்டிருக்கு அதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வாங்க. படித்த இளைஞர்கள் நம்மளை என்ன போன்ற படித்த இளைஞர்கள் எடுங்க, எடுத்து கொண்டு வாங்க. கொண்டு வந்து அது உங்களை மேன்மைப்படுத்தும். ஸோ இது மாதிரி பாரம்பரிய கலைகளை நீங்கள் மீட்டெடுத்தீங்க அப்படின்னா அந்த கலை மூலயமா உங்களுக்கு ஏதாவது வருமானம் வர மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை மேன்மைப்படுத்த முடியும். அதுக்கு இந்த தொழில் வந்து உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். இது உங்களை மேன்மைப்படுத்தும். உங்களை மட்டும் இல்லை, மற்றவங்களையும் மேன்மைப்படுத்தும். உதாரணத்துக்கு இந்த வலையை பயன்படுத்தி ஒருத்தவங்களுக்கு நீங்கள் சொல்லித்தரீங்க அப்படின்னா அந்த வலையை கற்றுக்கிறதுக்கு ஒருத்தவங்க வராங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் போய் ஆற்றுல மீன் பிடிக்கிறீங்க அப்படின்னா, நான் வந்து ஆற்றை சுத்தம் செய்யணும், ஆற்றை நான் வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னா யாரும் கண்டிப்பாக வரமாட்டாங்க. சரி வாப்பா நம்ம மீன் பிடிக்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டா கண்டிப்பாக வருவாங்க. அவங்க கூட போயிட்டு ஆற்றுல நீங்கள் வலையை வீசி மீனும் பிடிச்சிக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் நம்ம பாதுகாத்துக்கலாம், காப்பாற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீனை எளிதாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மின்சாரம் வைத்து மீன் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எப்படி நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, நீங்கள் ஆற்றுக்கு போனால் தான் பார்க்க முடியும். சும்மா வீட்டில் இருந்துக்கிட்டே நான் நீர்நிலையை பாதுகாப்பேன், நான் வந்துட்டு மரமாக வந்து இப்போ மரத்தை பாதுகாக்க போகிறேன், நிறைய மரம் நட போகிறேன், நான் வந்துட்டு சேவ் the soil, நான் வந்து சாயிலை வந்துட்டு மீட்டெடுக்க போகிறேன், நான் மண்ணை வந்து மீட்டெடுக்க போகிறேன் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே என்ன நடக்குது அப்படின்ற அந்த துறை சார்ந்தவங்களுக்கு போனால் மட்டும்தான் தெரியும். அன்றாட பிழைப்புக்கு மீன் பிடிக்க போகக்கூடிய மீனவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் கடலில் என்ன மாதிரியான இடர்பாடுகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரிய வரும். ஸோ நம்ம சும்மா வீட்டில் உட்காந்துட்டு எல்லாத்துக்குமே நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது பயன் தராமல் போயிடும். இப்போ நான் ஆற்றுக்கு போகும்போது தான் எனக்கு தெரிய வந்தது, ஆற்றுல ஓ கரண்ட்டு வச்சு மின்சாரம் வைத்து மீன் பிடிப்பார்களா, இப்படி ஒன்று இருக்கா, இதை பிடிச்சா என்ன ஆகிடும், அங்கே இருக்கக்கூடிய சின்ன மீன்கள்லாம் அழிந்து போயிடும். ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதுதான் நீங்கள் வீச்சு வலையை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நீர்நிலைகள் தேவை. வீட்டில் வாட்ட முடியாது. இப்போ நீர்நிலைகள் நீங்கள் பாதுகாக்கணும். அப்போ நம்ம எங்கெங்கெல்லாம் போக போகிறோம்னா ஏரி, குளம், குட்டையிலேருந்து போய் வாட்டலாம். கட்டு மரத்தில் இருந்தும் வாட்டலாம். கட்டு மரம்னா சின்னதாக போட்டு போல இருக்கும், அதுல இருந்துமே நம்ம வலையை வீசலாம். சரி, அதுக்கப்புறம் எங்கே சார் வீசலாம் அப்படின்னா கரை ஓரங்களில் இருந்துமே மீன் வலையை வீசலாம். சரி, அதுக்கப்புறம் எங்கே சார் வாட்டலாம், ஏரி கரையில் இருந்து கூட வீசலாம், ஆற்று ஓரங்களில் வீசலாம், ஆற்று உள்ளே நடந்து போயும் வீசலாம், இடுப்பளவு தண்ணியில இருந்தும் வீசலாம், மோட்டு மேட்டு பகுதின்னு சொல்லுவோம், அதாவது மேட்டு மேலே இருந்து கூட அழகாக வலையை வாட்டலாம், வீசலாம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து நம்ம வலையை வீசி மீன் பிடிக்கலாம். ஸோ உங்களுக்கு எங்கெங்கே வீசணும் வீசலாம் அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வலை வீசணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீர்நிலை தேவைப்படும். நீர்நிலையை பாதுகாத்து முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இடத்துல மீன் குஞ்சுகளை விட்டு நீங்களே வளர்த்து அங்கே இருக்கிறத பிடிச்சி உங்கள் ஊருக்கு ஒரு மீன் திருவிழா மாதிரி வச்சு அந்த மீன்களை உங்கள் உறவினர்களுக்கு பங்கிட்டு தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப மேன்மையாக உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த வீச்சு வலையை நீங்கள் கட்டுமரத்துலேருந்து வீசும் பொழுதும் கொஞ்சம் வலைக்கு அதுக்கேற்றாற்போல் நீங்கள் வலையை மேன்மையாக பெருசாக்கிக்கலாம், சிறுசாக்கிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நீர்நிலை இருந்தால் மட்டும்தான் வீச்சு வலையை பயன்பெறும். நீர் சுத்தமாக இருந்தால் தான் உங்களுக்கு வலை போடுறதுக்கும் நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ நீர் சுத்தமாக இருக்குன்னா நீரை பாதுகாக்கணும். பார்த்துங்க, ஒரு கலை, பாரம்பரிய கலை எவ்வளவு விஷயங்களை சொல்லித்தருது பாருங்கள். நீர்நிலையை பாதுகாக்க சொல்லித்தருது, நீருக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்க சொல்லித்தருது. நமக்கு உணவுக்கு மட்டும் அது தேவை, அது அது நமக்கு உணவு மட்டும் கொடுத்துட்டு அதை அப்படியே நிறுத்தி போகல. ஸோ உணவு மட்டும் போதுமானது, அது மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கல. நமக்கு உணவும் கொடுக்குது, நமக்கு நிறைய நம்மளை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்குது. அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அளவு அரி அடியோடு அழிக்கணும் அப்படின்ற முயற்சி பண்ணி தான் அதில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னாலுமே அதில் இருக்கக்கூடிய உயிரினங்களை நம்ம பாதுகாக்க முடியாது. ஒரு லிமிட்டு தான், ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம அதை ப பயன்படுத்தக்கூடாது. ஒரு அளவுக்கு நம்ம மண் எடுக்கிறோம் அப்படின்னா ஒரே மட்டமாக எல்லா மண்ணும் எடுத்துகிட்டு அதில் தண்ணியே நிற்காத அளவுக்கு நம்ம பண்ணிட்டோம். ஸோ இனி வர காலங்கள் மாறும்னு நினைக்கிறேன். நான் நீங்கள் மாற்றுறதுக்கு, அதாவது உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் முயற்சி பண்ணி ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் வீச்சு வலையை எல்லா இடத்துலையும் இருந்து விசரலாம். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். வாழ்க யோகம்.